panaviyal பொருளியல், நிதி கொள்கை மற்றும் பணவியல் கொள்கை 12th book 5th சாப்டரில் இருக்கிறத இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். பணவீக்கம் சட்டப்பூர்வமற்ற வரி விதிப்பு என்று மில்டன் பிரெடுமேன் கூறுகிறார். பணவீக்கம் சட்டப்பூர்வமற்ற வரி விதிப்பு என்று மில்டன் பிரெடுமேன் கூறுகிறார். பணம் என்றால் பொருட்களை வாங்குவதற்கோ இல்லை பணிகளை வாங்குவதற்கோ இடையீட்டு கருவியாக இருந்து செயல்படுவதுதான் பணம். அதாவது பொருட்கள் மற்றும் பணிகளை வாங்குவதற்கு கடன்களை திரும்ப செலுத்துவதற்கும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இடையீட்டு கருவியே பணம். பொது இடையீட்டு கருவி பணம். உலக நாடுகளில் அண்மையில் கடனின் முக்கியத்துவம் அதிகரித்து வருகிறது. உலக நாடுகளில் இப்போது கடன் அதிகரித்து வருகிறது. காசோலை, சீட்டு போன்ற கடன் கருவிகள் இருக்கின்றன. காசோலை, சீட்டு. பணமே அனைத்து கடன்களுக்கும் அடிப்படை. அனைத்து கடன்களுக்கும் அடிப்படை என்ன? பணம். பணம் எதை செய்கிறதோ அதுவே பணம். வாக்கர் கூற்று. வாக்கர் என்ன கூறுகிறார்? பணம் எதை செய்கிறதோ அதுவே பணம். பரிவர்த்தனைகளில் பொது ஏற்புத்தன்மை கொண்ட ஒரு இடையீட்டு கருவியாகவும் மதிப்பாவை மற்றும் மதிப்பினை இருப்பு வைத்தல் ஆகியவற்றினை செய்யும் ஒன்றாகவும் இருப்பது பணம். கிரௌதர் கூற்று. கிரௌதர் எனக்கு சொல்கிறார், பணம் இடையீட்டு கருவியாக இருக்கிறது என்று கிரௌதர் சொல்கிறார். பணத்தின் பரிணாம வளர்ச்சி. ஃபஸ்ட்டு பணம் இன்ட்ரடியூஸ் ஆகிறது முன்னாடியே பண்டமாற்று முறைன்னு ஒன்று இருந்துச்சு. பண்டமாற்று முறைன்னா நமக்கு தேவையான பொருளை, அப்படி இல்லைன்னா நமக்கு தேவையான வேலையை வேற ஒருத்தங்கிட்டேருந்து நம்மக்கிட்ட இருக்க பொருளை கொடுத்து வாங்குறது தான் பண்டமாற்று முறை. அதாவது இப்போ என்கிட்ட உப்பு இருக்குது, உங்ககிட்ட மிளகு இருக்குன்னா நான் உங்ககிட்ட உப்பை கொடுத்துட்டு எனக்கு தேவையான மிளகை வாங்கிக்கிறது, அதுதான் பண்டமாற்று முறை. பொருளுக்கு பொருளை கொடுத்து மாற்றிக்கொள்வது பண்டமாற்று முறை. அப்படி இல்லைன்னா வேலையும் மாற்றி செய்வாங்க. ஒரு பொருளை கொடுத்து வேலை வாங்கிக்குவாங்க, இல்லை வேலை செய்து ஒரு பொருளை வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி மாறி மாறி செய்கிறது தான் பண்டமாற்று முறை. பண்டமாற்று முறை மெசபடோமிய பழங்குடியினரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ஃபெனிஷியர்களால் கடல் கடந்து பயன்படுத்தப்பட்டது. பாபிலோனியர்களால் பொருட்களுக்கு பொருளை மாற்றும் பண்டமாற்று முறையை பயன்படுத்தினர். அடுத்து உலோக திட்டம், மெட்டாலிக் ஸ்டாண்டர்ட். பண்டமாற்று முறைக்கு அடுத்து நவீன பண முறை ஆரம்பித்தது. பண்டமாற்று முறைக்கு பிறகுதான் நவீன பண முறை ஆரம்பித்தது. இதில் முதன்மையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா உலோக திட்டம். உலோக பணத்திட்டம்னா தங்கம், வெள்ளி, செப்பு போன்றவை தான் உலோக பணத்திட்டம். நெக்ஸ்ட்டு பொன் திட்டம். பொன் திட்டமும் கோல்டு ஸ்டாண்டர்ட். ஒரு குறிப்பிட்ட எடையில பொன்னால் செய்யப்பட்டது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து நகை வாங்கி வச்சுப்பாங்க, நகையை கொடுத்து பணம் வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் பொன் திட்டத்தில் தான் வரும். அதுக்கடுத்து வெள்ளி திட்டம். வெள்ளி திட்டம்னா சில்வர் ஸ்டாண்டர்ட். இந்த திட்டத்தில் பணத்தோட மதிப்பு ஒரு குறிப்பிட்ட வெள்ளியோட மதிப்பிற்கு, அதாவது வெள்ளி ஒரு உலோகம், ஒரு வெள்ளி உலோக மதிப்பிற்கு ஈடாக இருக்கும். நெக்ஸ்ட்டு காகித பணத்திட்டம், அதாவது கரன்சி ஸ்டாண்டர்ட். ஒரு நாட்டோட கருவூலமோ இல்லைன்னா சென்ட்ரல் பேங்க், அதாவது மைய வங்கியோ அப்படின்னா ரெண்டுமே சேர்ந்து தான் காகித பணத்தை புழக்கத்திற்கு விடும். இந்த முறையில் பணத்திற்கு ஈடான மதிப்பை உலோகத்திற்கு மாற்ற முடியாது.
இப்போ காகித பண மதிப்போட விலை வந்து பொன்னையோ வெள்ளியோ சார்ந்து இருக்காது. காகித பண மதிப்பு நிர்ணயம் பொன் மற்றும் வெள்ளி போன்ற உலக மதிப்பை சார்ந்து இருப்பதில்லை. இது நிர்வகிக்கப்படும் காகித பணத்திட்டம் என அழைக்கப்படுகிறது. புழக்கத்தில் இருக்க பண மதிப்பை நாட்டோட உச்சநிலை அதிகார அமைப்பான மைய வங்கி தான் கட்டுப்படுகிறது. அதாவது புழக்கத்தில் உள்ள பண அளவினை நாட்டின் உச்சநிலை அதிகார அமைப்பான மைய வங்கி கட்டுப்படுத்துகிறது. காகித பணத்திட்டம் கட்டளை பணத்திட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு நெகிழி பணம், அதாவது பிளாஸ்டிக் மணி. இது ரீசெண்டாக அறிமுகப்படுத்திருந்தா இது வந்து நிதி பொருட்களோட வரிசையில் ரொம்ப முக்கியமானது. காகித பணத்துக்கு மாற்றாக அறிமுகப்படுத்துறது தான் நெகிழி பணம். நெகிழி அட்டையால் உருவாக்கப்பட்டது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டெலாம் இருக்கலாம், அந்த மாதிரி ரொக்க அட்டை, கடன் அட்டை, பற்று அட்டை, முன்கூட்டியே பணம் செலுத்தப்பட்ட அட்டை, வணிக நிறுவன அட்டை, ஸ்டோர் கார்டு, அந்நிய செலவின அட்டை மற்றும் சூட்டிகை அட்டை, இது போன்ற அட்டையெல்லாம் நெகிழி பணம்னு சொல்லுவாங்க. நெகிழி பணம் உருவானதுக்கான நோக்கம் என்னென்னா, பணம் கையில் இருந்தால் அதை எடுத்து செல்லும்போது திருடோ இல்லை வேறு ஏதாச்சும் நடந்துடும், இல்லை தொலைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அட்டையாக இருந்துச்சுன்னா நம்ம ஏடிஎம்மில் எங்கே வேணால் எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் நெகிழி பணம், பிளாஸ்டிக் மணி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு மெய்நிகர் பணம், அதாவது கிரிப்டோ கரன்சி. மெய்நிகர் பணம்னா மைய வங்கியை சாராமல் பணப்பெருக்கத்தை சீர் செய்யறதுக்கும் நிதி மாற்றத்தை சரிபார்க்கிறதுக்கும் சுதந்திரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கொண்ட ஒரு டிஜிட்டல் நாணயம் தான் மெய்நிகர் பணம். மெய்நிகர் பணம் என்ன டிஜிட்டல் நாணயம் தான். இது வந்து பிட்காயின் மாதிரி பரவலாக்கப்பட்ட பணம். தனிநபரோட சொத்து கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் கையகப்படுத்துவதுக்குள்ளையும் உட்படாமல் இருக்க ஒரு வழிமுறையாக இருக்கிறது பிட்காயின். பணவியல் பொருளாதார சிக்கல் ரெண்டு இருக்குது. பணம் வீக்கம் ஒன்று, பணம் வாட்டம் ஒன்று. இந்த லெசனில் நம்ம பண வீக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பணம் வீக்கம்னா விலை அதிகரிப்பு. அதாவது பணவீக்கம் என்பது தொடர்ச்சியான மற்றும் குறிப்பிடப்படும்படியான பொது விலை மட்ட அதிகரிப்பு, அதாவது விலை ஏற்றம். சுருக்கமாக சொல்லப்போனால் விலை அதிகரித்தனால வாங்கும் சக்தி குறைவது தான் பணவீக்கம். இப்போ ஒரு பொருளோட விலை ரேட் அதிகமாகிடுச்சுன்னா அந்த பொருளை வாங்குறதுக்கு தேவை கம்மியாயிடும். ஸோ நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. இதுதான் பண வீக்கம் சொல்லுவாங்க. பணவீக்கத்தை பற்றின கூற்றுகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோல்ஃபன் கூற்று. கோல்ஃபன் என்ன சொல்றாருன்னா, குறைந்த அளவு பண்டங்களை அதிக அளவு பணம் துரத்தும் நிலை. குறைந்த அளவு பண்டங்களை அதிக அளவு பணம் துரத்தும் நிலை யார் சொன்னது? கோல்ஃபன். நெக்ஸ்ட் கிரிகேரி என்ன சொல்கிறார் பார்த்தா, வாங்கும் சக்திக்கான அளவின் அசாதாரண குறைவு நிலையாகும். வாங்கும் சக்திகளின் அளவின் அசாதாரண குறைவு நிலை யார் சொன்னது? கிரிகேரி. நெக்ஸ்ட்டு பணவீக்கத்தை அதோட வேகத்தின் அடிப்படையில் 4 வகையாக பிரிக்கலாம். என்னென்னா, தவழும் பணவீக்கம் ரீப்பிங் இன்ஃப்ளேஷன், நடக்கும் பணவீக்கம் வாக்கிங் இன்ஃப்ளேஷன், ஓடும் பணவீக்கம் ரன்னிங் இன்ஃப்ளேஷன், தாவும் பணவீக்கம் கேல்பிங் இன்ஃப்ளேஷன்.
தாவும் பணவீக்கம் அல்லது உயர் பணவீக்கம் சொல்லலாம். உயர் பணவீக்கம்னா ஹைப்பர் இன்ஃப்ளேஷன். ஃபஸ்ட்டு தவழும் பணவீக்கம். தவழும் பணவீக்கம்னா ரொம்ப குறைவாக எளிமையான விதத்தில் பணவீக்கம் இருக்கும். ரொம்ப காலத்துக்கு விலைவாசி உயர்தே மக்களுக்கு தெரியாது. இதை மிதமான பணவீக்கம் சொல்லுவாங்க, மைல்டு இன்ஃப்ளேஷன் சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நடக்கும் பணவீக்கம். நடக்கும் பணவீக்கம்னா மிதமான வேகத்தில் ஒற்றை இலக்கு, அதாவது ஒரு டிஜிட்டில் சதவிகிதம் உயர்ந்துகிட்டே இருக்கும். 3 to 9% விலை உயர்ந்துகிட்டே இருக்கும். இதை நகரும் பணவீக்கம் சொல்லுவாங்க, ட்ரோலிங் இன்ஃப்ளேஷன் சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்து ஓடும் பணவீக்கம். ஓடும் பணவீக்கம் வந்து விலைவாசி உயர்வை ஓட்டத்தோட ஒப்பிடுவது ஓடு பணவீக்கம். இதோட பணவீக்க விகிதம் வந்து ஆண்டுக்கு 10 to 20% பணவீக்க, அதாவது விலைவாசி விகிதம் உயர்ந்து கொண்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு தாவும் பணவீக்கம். தாவும் பணவீக்கம் வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு 2 to 3 digit சதவீதத்தில் பணவீக்கம் இருக்கும். இந்த பணவீக்கம் வந்து 20 to 100% வரைக்குமே இருக்கும். தாவும் பணவீக்கத்தை கீன்ஸ் வந்து உண்மையான பணவீக்கம் என்று சொல்கிறார். உண்மையான பணவீக்கம் என்று கீன்ஸ் எதை கூறுகிறார்? தாவும் பணவீக்கம். 20வது நூற்றாண்டில் ஃபஸ்ட்டு உயர் பணவீக்கம் வந்து ஜிம்பாப்வே நாட்டில் 3714% ஏப்ரல் 2007 இருந்துச்சு. ஏப்ரல் 2007 ஜிம்பாப்வே நாட்டில் ஃபஸ்ட்டு தாவும் பணவீக்கம், 21ஆம் நூற்றாண்டில் ஃபஸ்ட்டு தாவும் பணவீக்கம், அதாவது உயர் பணவீக்கம் எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே நாட்டில் இருந்துச்சு. எவ்வளோ சதவீதம்? 3714%. எப்போ? ஏப்ரல் 2007. தேவை இழப்பு மற்றும் செலவு வந்து பணவீக்கம். தேவை இழப்பு பணவீக்கம்னா இப்போது பணவீக்கத்தில் தேவையும் அளிப்பும் முக்கிய பங்காகிறது. தேவை அளிப்புனா இப்போ ஒரு பொருள், அந்த பொருளுக்கான தேவையும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ ஒரு பொருள் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் அதோட தேவை அதிகமாக இருக்குது, நிறைய பேருக்கு அது வேணும்னா அந்த பொருளோட ரேட்டை அதிகமாக்குவாங்க, விலைவாசியை ஏற்றுவாங்க. இதை தான் தேவை இழப்பு பணவாக்கம் சொல்லுவாங்க, பண வீக்கம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை தான் அதிக அளவு பணம் குறைந்த அளவு பொருட்களை துரத்துதல் என்று கூறுகிறார்கள். நெக்ஸ்ட்டு செலவு உந்து பணவீக்கம். செலவு உந்து பணவீக்கம்னா இப்போ ஏதாச்சும் ஒரு பொருள் உற்பத்தி செய்கிறாங்க, அந்த உற்பத்திக்கான மூலதன பொருளோட விலை ரேட்டு அதிகமாகுதுன்னா அந்த பொருளுக்கான இப்போ உற்பத்தி செய்யப்பட்ட பொருளுக்கான விலையும் அதிகமாகும். இதை தான் செலவு வந்து பணவீக்கம்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மாலை வாங்கணும்னு வச்சுக்கோங்க, இல்லை மாலை விற்கணும்னு வச்சுக்கோங்க. மாலை செய்யறதுக்கு பூ வேணும். பூவோட ரேட் அதிகமாக இருக்குன்னா அப்போ நம்ம செஞ்சு விற்கிற மாலையோட ரேட்டையும் அதிகமாக ஆக்குவோம். இதை தான் செலவு வந்து பணவீக்கம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கூலி விலை சூழல். கூலி விலை சூழல் மூலயமா எப்படி பணவீக்கம் அதிகமாகுதுன்னு பார்க்கலாம். இப்போ கூலி அதிகமாக இருந்துச்சுன்னா வருவாய் அதிகமாகும். வருவாய் அதிகமானுச்சுன்னா நமக்கான தேவை, அதாவது ஒரு பொருளுக்கான தேவை அதிகமாகும். ஒரு பொருளுக்கான தேவை அதிகமாச்சுன்னா அந்த பொருளோட விலை உயரும். இதனால பணவீக்கம் ஏற்படும்.
நெக்ஸ்ட்டு பணவீக்கத்தை தூண்டும் வேறு காரணிகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காகித பணவீக்கம். காகித பணவீக்கம் கரன்சி இன்ஃப்ளேஷன். அளவுக்கு அதிகமாக காகித பணத்தை மைய வங்கி பயன்பாட்டிற்கு விடும் பொழுது ஏற்படும் விலைவாசி உயர்வு தான் காகித பணவீக்கம்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கடன் பணவீக்கம், கிரெடிட் இன்ஃப்ளேஷன். வணிக வங்கி நிறைய கடனை அளிக்கும் போது ஏற்படுற விலைவாசி உயர்வை தான் கடன் பணவீக்கம்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வரவு செலவு பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கம். இப்போ வரவு செலவு பட்ஜெட்டால் நிறைய பணம் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா மைய வங்கி காகித பணத்தை நிறைய அச்சிட்டு வெளியிடும். அந்த மாதிரி நிறைய பணம் அச்சிட்டு வெளியிடும் போது விலைவாசி உயர்வு ஏற்படுகிறது. நெக்ஸ்ட்டு லாப தூண்டல் பணவீக்கம். லாப தூண்டல் பணவீக்கம்னா அதிக லாபத்துக்காக ஒரு பொருளோட விலையை உயர்த்தும் போது விலைவாசி அதிகரித்து பணவீக்கம் ஏற்படுகிறது. அதுக்கடுத்து பொருள் பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கம். பொருள் பற்றாக்குறைனா இப்போ விவசாயத்தில் மழை காரணமாக இல்லை புயல் காரணம் ஏதாச்சும் ஒரு ரீசனுக்காக உற்பத்தி பாதிக்கப்பட்டு பொருள் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா பொருள் பற்றாக்குறையினால விலைவாசி உயரும். அந்த மாதிரி விலைவாசி உயரும்போது பணவீக்கம் ஏற்படும். அதுக்கப்புறம் வரி தூண்டல் பணவீக்கம். நெக்ஸ்ட்டு வரி தூண்டல் பணவீக்கம். வரி தூண்டல் பணவீக்கம்னா மறைமுக வரியான கலால் வரி, சுங்க வரி, விற்பனை வரி இதெல்லாம் விலைவாசி உயரும்போது இந்த வரிலாம் உயரும்போது விலைவாசி அதிகரிக்கும். எக்ஸாம்பிளுக்கு பெட்ரோல் டீசல் மீதான வரிலாம் உயர்றதுனால தான் அதோட ரேட்லாம் அதிகமாகுது. பணவீக்கத்திற்கான காரணங்கள். ஃபஸ்ட்டு பண அளிப்பு உயர்வு. பண அளிப்பு உயர்னா இப்போ பணம் நிறைய இருந்துச்சுன்னா தேவை அதிகமாகும். தேவை அதிகமாச்சுன்னா ஸோ பண வீக்கம் ஏற்படும். பெயரளவு பண அளிப்பு வந்து பணவீக்கத்தை அதிகரிக்கும். நெக்ஸ்ட்டு செலவிட தகுந்த வருவாய். இப்போ நம்மளோட சம்பளம் அதிகமாகும் போது நமக்கு சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்குகிற பொருளும் வேலையும் நிறைய தேவைப்படும். ஸோ வருவாய் அதிகரிக்கும் போது தேவை அதிகரிக்கும். இதனால் பணவீக்கம் ஏற்படும். அடுத்து உயர்ந்து வரும் பொது செலவு. பொது செலவுனா வளர்ச்சி மற்றும் சமுதாய நலத்திட்டங்களுக்காக அமல்படுத்தப்படும் அரசின் செயல்பாடுகள் விரிவடைகிறதுனால பொது செலவோட அளவு கூடி வரும். இதனால் பணவீக்கம் ஏற்படும். அதுக்கடுத்து நுகர்வோர் செலவு அதிகரித்தல். நுகர்வோர் செலவு அதிகரித்தல்னா நுகர்ச்சி பொருட்கள் அப்படின்னா வேலைக்கான தேவை அதிகரிக்கும் போது விலைவாசி உயரும். நெக்ஸ்ட்டு மலிவு பணக்கொள்கை. மலிவு பணக்கொள்கைனா மைய வங்கி வந்து மலிவு பணக்கொள்கையை பொருளாதாரத்தில் கடனை அதிகரிக்கும். கடன் அதிகரித்ததுனால பொருள் அப்புறம் பணியோட தேவை வந்து அதிகமாகும். அதனால் விலைவாசி உயரும். நெக்ஸ்ட்டு பற்றாக்குறை நிதியாக்கம். பற்றாக்குறை நிதியாக்கம்னா அரசு வந்து வரவு செலவு திட்டத்தில் பற்றாக்குறை ஏற்படுதுன்னா காகித பணத்தோட அச்சிடல் நிறையாவா ஆகும். இந்த மாதிரி காகித பணத்தோட புழக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா விலைவாசி உயரும். நெக்ஸ்ட்டு கணக்கில் காட்டப்படாத சொத்துக்கள், நடவடிக்கைகள் மற்றும் கருப்பு பணங்கள். இப்போ கணக்கில் காட்டப்படாத சொத்து நிறையா இருக்குது, கருப்பு பணம், கருப்பு சந்தை, பதுக்கெல்லாம் நிறையா இருந்துச்சுன்னா அதன் மூலயமா விலைவாசி உயரும். விலைவாசி உயர்றதுனால பணவீக்கம் ஏற்படும். அதுக்கடுத்து பொது கடனை மீள செய்தல்.
உள்நாட்டில் பொது கடன் அரசு திரும்ப செலுத்தும் போது பண அதிகரிப்பு ஏற்படும். இது பண அதிகரிப்பு ஏற்படுறதுனால தொகு தேவையை அதிகரித்து பண வீக்கத்தை ஏற்படுத்தும். நெக்ஸ்ட்டு ஏற்றுமதி உயர்வு. ஏற்றுமதி உயர்வுனா ஏற்றுமதி அதிகமாகும் போது அந்த நாட்டோட பொருள் கம்மியாக இருக்கும். அதாவது அந்த நாட்டில் கம்மியாக இருக்கும், அதனால் விலைவாசி உயரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்ககிட்ட இருக்க நிறையா பொருளை எல்லாமே மேக்ஸிமம் ஏற்றுமதி செஞ்சுட்டிங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது. அப்போ அந்த கொஞ்சமான பொருளை நிறையா விலையை வச்சு விற்றீங்கன்னா பணவீக்கம் ஏற்படும். பணவீக்கத்தான விளைவுகள் இரண்டு இருக்குது. ஒன்று உற்பத்தியின் மீதான விளைவு, இன்னொன்று பகிர்வின் மீதான விளைவு. உற்பத்தியின் மீதான விளைவுனா நுகர்வோர், அதாவது விவசாயத்தில் உற்பத்தி செய்யறதோட விவசாயம்னு இல்லாமல் உற்பத்தியோட பொருள் கம்மியாகும். உற்பத்தியோட பொருள் கம்மியாகணும். இப்போ பணவீக்கம் அதிகமாச்சுன்னா உற்பத்தி செய்யறதுக்கான அடிப்படை பொருள், இப்போ ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் செய்யணும்னா இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஏதாச்சும் ஒரு பொருள் போடணும், முதலீடு போடணும்னா முதலீடு தேவையோட பொருள் அதிகரிக்கும். அதோட விலை அதிகரிச்சுன்னா உற்பத்தி பொருளும் கம்மியாகும். ஸோ உற்பத்தி நுகர்வு பாதிக்கும். அதுக்கடுத்து பகிர்வு மீதான பொருள் விளைவு. பகிர்வு மீதான விளைவுனா இப்போ கடன் கொடுக்குறாங்க, கடன் வாங்குவாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு. இப்போ பண வழக்கம் அதிகமாக இருக்குது, ஆனால் விலைவாசி உயர்வாக இருக்குது, கடன் இந்த டைமில் இருக்குன்னா இப்போ கடன் கொடுத்தவங்களுக்கு கடன் வாங்குறவங்க சீக்கிரம் கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு வட்டி கம்மியாகும், கடன் அவ்வளோ வாங்க மாட்டாங்க சொல்ல போனாலே பணம் அதிகமாக இருக்கிற டைமில். ஸோ அதனால் அவங்களாம் பாதிக்கப்படுவாங்க. இது பகிர்வின் மீதான விளைவில் வரும். பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள். கீன்ஸ் மற்றும் மில்டன் பிரேம், அதாவது ஜேமன் கீன்ஸும் மில்டன் பிரெட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா பணவீக்கத்தை அவங்களோட கருத்துக்கள் அடிப்படையில் மூணு வகையாக பிரிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பணவியல் முறை, நிதியியல் முறை, இதர முறைன்னு சொல்லிட்டு மூன்றாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு பணவியல் முறை. பணவியல் முறையை மைய வங்கி தான் அமல்படுத்தும். பணவியல் முறையை மைய வங்கி அமல்படுத்தும். பணவியல் முறை மூலமாக என்னென்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கோட ஷேர்ஸ்லாம் அதிகரிக்கும், அதாவது வங்கி விகிதத்தை உயர்த்தும். வெளி சந்தையில் அரசோட பத்திரத்தெல்லாம் விற்கும். ரொக்க இருப்பு மற்றும் சட்டப்பூர்வ நீர்மை விகிதத்தை உயர்த்தும். நுகர்வோர் கடனை கட்டுப்படுத்தும். கடன் விளிம்பு நிலையினை உயர்த்தும். மீள்வாக்கல் விகிதம், அதாவது ரேப்போ ரேட் மற்றும் திருப்ப மீள்வாக்கல் விகிதம், ரிவர்ஸ் ரேப்போ ரேட், இது எல்லாத்தையுமே உயர்த்தும். நெக்ஸ்ட்டு நிதியியல் நடவடிக்கை. நிதியியல் நடவடிக்கைனா பணவீக்கத்துக்கு எதிரான இருக்க நிதியியல் நடவடிக்கையெல்லாம் குறைக்கிறது. இப்போ அரசு செலவினங்களை குறைக்கிறது, பொதுமக்களிடமிருந்து கடன் பெறுவது, வரி விதிப்புகளை விரிவாக்குவது, இது போன்ற நிதியியல் நடவடிக்கைலாம் எடுக்கும். அதுக்கடுத்து இதர நடவடிக்கைகள். இதர நடவடிக்கைகள் ரெண்டு இருக்குது. குறுகிய கால நடவடிக்கை ஒன்று, நீண்ட கால நடவடிக்கை ஒன்று. குறுகிய கால நடவடிக்கைனா இப்போ பொது விநியோகத்தெல்லாம் முறைப்படி செய்யுது, நியாய விலை கடையில அத்தியாவசியமான பொருட்கள்லாம் பங்கீடு செய்து வழங்குறது, இதெல்லாம் குறுகிய கால நடவடிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் அத்தியாவசிய பொருட்களோட தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சுன்னா பொருளெல்லாம் இறக்குமதி செய்து அதுக்கப்புறம் விலையேற்றதெல்லாம் தடுத்து பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது. நீண்ட கால நடவடிக்கை. நீண்ட கால நடவடிக்கைனா பொருளாதார வளர்ச்சியை துரிதப்படுத்துவது, கூலி பொருட்களின் உற்பத்தி வளர்ச்சியை துரிதப்படுத்துவது, சேமிப்பு முதலீடுகளை மேம்படுத்துவது விதமாக நடப்பில் உள்ள சில நுகர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது போன்ற நீண்டகால நடவடிக்கைகள் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் இதோட முடிஞ்சிது. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.